ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் பேருந்து நிலையம் அருகில் இந்திய தேசிய காங்கிரஸ் கொடி ஏற்றி வைத்து அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அம்மூர் நகர தலைவர் நாராயணன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் தயாளன், தேசிங்கு, ரவி, மல்லிதாஸ், முனிபிள்ளை, குபேந்திரன், விஜயபாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வாலாஜா மேற்கு ஒன்றிய தலைவர் கணேசன் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam கலந்து கொண்டு 65 அடி உயரமுள்ள கொடிகம்பத்தில் காங்கிரஸ் கட்சி கொடி ஏற்றி வைத்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் நகர காங்கிரஸ் கமிட்டி மறுசீரமைப்பு பட்டியலை பெற்றுக்கொண்டார். அப்போது பேசிய MLA Munirathinam, மாவட்டத்தில் நிர்வாகிகள் கட்சி பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றனர். கட்சி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதாக பேசினார். மாவட்டம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு கிளைகளிலும் காங்கிரஸ் கட்சி கொடியேற்ற வேண்டும். சோளிங்கர் தொகுதி காங்கிரஸ் கோட்டையாக உள்ளது. அதேபோல ராணிப்பேட்டை மாவட்டத்தையே காங்கிரஸ் கோட்டையாக மாற்ற நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அயராது பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் பஞ்சாட்சரம், முன்னாள் மாவட்ட தலைவர் பாலகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் அருண் மற்றும் மாவட்ட அம்மூர் பேரூராட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடியில் அம்மூர் இளைஞர் காங்கிரஸ் சுரேஷ்குமார் நன்றி கூறினார்.
நன்றியை காணிக்கையாக்கி, அதை சார்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு அயராது உழைப்பட்ட அத்தனை நிர்வாகத்துக்கு நன்றி காணிக்கையாக்கி, ஊராட்சி மன்றத்துக்கு நன்றி காணிக்கையாக்கி, காவல்துறைக்கு நன்றி காணிக்கை, மின்துறைக்கு நன்றி காணிக்கையாக்கி.
இந்த மூன்று சிலைகளை திறக்க வேண்டும் என்று அவர் போராடினார். அவரால் வந்து அவர் என்ன செய்வோம், நீங்க இந்த சிலை திறந்து வச்சிருங்க அப்படின்னு சொன்னார். உடனே அரசினுடைய ஆலோசகராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய கொடி ஏற்று என்று சொன்னால் அந்த கொடிக்கு நம்முடைய முன்னாள் கூசில் இக்கட்டான சூழ்நிலை. ஏன்னா காங்கிரஸ் இயக்கம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம
சார் அப்படியே அப்படியே இருங்க சார், இருங்க சார், அப்படியே சார்.
இருக்கு. அந்த பூமி தரப்பு நம்ம வந்து நடக்கணும். அடுத்த முறை நம்ம பார்க்கும்போது நம்முடைய பாஷைகளுடைய நம்ம வந்து கேட்கும் பொழுது உங்களுடைய யார் இருக்காங்க உங்க ஊர்ல அப்படின்னு வரக்கூடாது. ஒவ்வொரு கிராமத்திலும் காங்கிரசுடைய கொடி கண்டிப்பா ஏற்றப்பட வேண்டும். அப்போதான் நம்ம இடத்துல எங்க சார் எங்க ஊர்ல ஆலாப்பேட்டை இவ்வளவு ஆள் இருக்காங்க, எங்க எங்களுடைய அம்மூர்ல ஒரு பேர் இருக்காங்க, எங்களுக்கு அம்மூர்ல எங்களுக்கு 5 சீட்டு கொடுங்க, 4 சீட்டு கொடுங்கன்னு கேட்கலாம். ஆகவே நம்மளுடைய நீங்க ஒன்னே ஒன்று சொன்னோம், காங்கிரஸ் கட்சின்னா அவர் செல்வார் இவர் செல்வார் இல்லை, இந்த பேரு போடுறது.